வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள் 135, வியாழக்கிழமை, பிப்ரவரி 27, 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். மகாத்மா காந்தியின் ஒரு சொல்லுக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணித்த மா மனிதர் தியாகி லக்ஷ்மண ஐயர். சுதந்திர போராட்ட காலத்தில் ஒரு மாநாட்டிற்காக ஈரோட்டிலிருந்து சென்ற திரு லட்சுமண ஐயர் மகாத்மா காந்தியை சந்திக்கிறார். அப்போது மகாத்மா காந்தி இட்ட அன்பு கட்டளையை சிரமேற்கொண்டு ஒரு ஹரிஜன் மாணவர் விடுதியை தொடங்கி தம் வாழ்நாள் முழுவதும் நடத்தி வந்தார். அவரது தந்தையும் செல்வந்தர், சமுதாய உணர்வு மிக்கவர். திரு லட்சுமண ஐயர் தமது பாரம்பரிய சொத்தான சுமார் 600 ஏக்கர் நிலத்தையும் தம் வாழ்நாளிலேயே தானம் தர்மம் செய்துள்ளார். அத்தகைய மா மனிதர் தியாகி லட்சுமண ஐயர் அவர்களின் 109வது பிறந்த தின விழா ஈரோட்டில் உள்ள ஹரிஜன் சேவா விடுதியில் பிப்ரவரி 22, 2025 அன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த விடுதியில் தங்கியிருந்து படித்தவன் நான் என்று பெருமிதத்தோடு பகிர்ந்து கொள்கிறார் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு அவர்கள். அவரை தொடர்ந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட அவ்விடுதியில் தங்கி படித்த விடுதியின் முன்னாள் மாணவர்கள் அதே போன்று பழைய நினைவுகளை பெருமிதத்தோடு கூறி நெகிழ்ச்சியடைந்தனர். தியாகி லட்சுமண ஐயர் அவர்களின் படத்தை உயர்திரு தங்கவேலு ஐயா திறந்து வைத்தார். இல்லத்திற்கு பல வகைகளிலும் உதவி செய்து வருகின்ற அனைவரையும் கௌரவித்த நிகழ்வு குறிப்பிடத்தக்கது என்று திரு தவசிமணி தெரிவித்தார். மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன் தொடக்க உரையாற்றும் போது தியாகி லட்சுமண ஐயர் அவர்களின் சமூக உணர்வையும் எளிமையையும் நெகிழ்ச்சியுடன் கூறினார். அந்த சிமெண்ட் ஷீட் கூரை விடுதியை புதுப்பித்து சுமார் 30-40 லட்சம் மதிப்பில் கட்டிடத்தை கட்டித்தரும் பொறுப்பை ஏற்றதற்காக திரு தங்கவேலு ஐயா அவர்களை அனைவரும் பாராட்டினர். மேலும் இந்த விழாவில் திரு வெங்கடேஸ்வரன், ஹரிஜன் சேவா கோபிச்செட்டிப்பாளையம் பி மாருதி, ஹரிஜன் சேவா தமிழ்நாடு ஆகியோருடன் பேராசிரியர் பழனித்துரை, நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோர் பேசினர். திரு தவசிமணி நன்றி தெரிவித்தார்.
நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்த தமிழகத்தின் 150 பிரமுகர்கள் மதுரையில் சந்திப்பு. கலாம் ஆண்டு 5இல் நல்லோர் வட்டத்தின் 100 துறைகள் தமிழகமெங்கும் பரவலாக செயல்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் நல்லோர் வட்டத்துடன் தொடர்பில் செல்வாக்குமிக்க கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள், சமூக தலைவர்கள் என பட்டியல் தயாரிக்கப்பட்டு 150 பேர்கள் ஏப்ரல் மாதத்தில் மதுரையில் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை பிரபல கட்டுமான தொழிலதிபர் திரு பிரபு அவர்கள் கவனித்து வருவதாக இந்த பிரமுகர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் பொறுப்பாளரும் நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டியுமான திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் சென்னை மண்ணடியில் ஜாகீர் அவர்களுடன் சந்திப்பு. சமூக பணிக்கு பலருக்கும் பல காரணம் உண்டு. ஆனால் சிலர்தான் அதை தமது கடமையாக பொறுப்பாக உணர்ந்து வாழ்க்கையின் பிரதான அம்சமாக கொண்டு செயல்படுபவர்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் ஜாகீர். திரு ஜாகீர் சட்ட பஞ்சாயத்து இயக்கம், அறப்போர், தன்னாட்சி போன்ற அமைப்புகளுக்கு பெரும் துணையாக இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பில் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். திருவள்ளூர் மாவட்ட அளவில் ஓவியப் போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவி எஸ். ஹேமா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஆகியோரிடம் வாழ்த்தும் சான்றிதழும் பெற்றதாக ஆசிரியை யோகேஸ்வரி தெரிவித்தார். மாணவி எஸ். ஹேமாவிற்கு திறமை திருவிழாத்துறை மாநில பொறுப்பாளர் செல்வன் வாசு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். 3 அல்லது 4 மாதங்களுக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்வதும் அல்லது இரத்தம் தேவைப்படுபவர்கள் கேட்கும்போது இல்லை என்னாது அவர்கள் சொல்லும் இடத்திற்கு தேடிச் சென்று மகிழ்ச்சியோடு இரத்தம் அளித்துவிட்டு வருவதும் இளைஞர்கள் சிலருக்கு அது ஒரு பண்பு. பண்பு என்பது பண்பட்ட அறிவால் கடைபிடிக்கக்கூடிய நற்பழக்கம். வேலூர் மாவட்டம் நெசவாளர் குமாரவேலு தம்மை படிக்காதவன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்வார். அந்த பெருமைக்கும் காரணம் படிக்கவில்லை என்றாலும் சமூக உணர்வு இருக்கிறது என்ற மனநிறைவுதான். இதோ வேலூர் அருகே அடுக்கம்பாறை மருத்துவமனையில் 4வது முறையாக இரத்த தானம் செய்யும் நெசவாளர் குமாரவேலு. பாராட்டுக்கள் குமாரவேல். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.